Welcome to Healthy Bites தக்காளி சாதம். தேவையான பொருட்கள்: பொருளளவு அரிசி இரண்டு கப், தக்காளி ஐந்து, பெரிய வெங்காயம் மூன்று, பச்சை மிளகாய் மூன்று, இஞ்சி பூண்டு விழுது இரண்டு டீஸ்பூன், மஞ்சள் தூளரை டீஸ்பூன், கரம் மசாலா தூள் ஒன்று டேபிள் ஸ்பூன், மிளகாய் தூளரை டேபிள் ஸ்பூன், சோம்புத் தூளரை டேபிள் ஸ்பூன், புதினா மற்றும் கொத்தமல்லி அரை கட்டு, இரண்டும் சம அளவு. தாளிக்க பட்டை இரண்டு, ஏலக்காய் இரண்டு, கிராம்பு மூன்று, தண்ணீர் ஐந்து கப், எண்ணெய் தேவைக்கேற்ப, உளுத்தம்பருப்பு ஒன்று டேபிள் ஸ்பூன், கடலைப்பருப்பு ஒன்று டேபிள் ஸ்பூன், உப்பு தேவைக்கேற்ப. செய்முறை: முதலில் அரிசியை தண்ணீரில் அரை மணிநேரம் ஊற வைத்து கழுவி வைத்துக் கொள்ளவும். பின் வெங்காயம் தக்காளியை நன்கு நறுக்கிக் கொள்ளவும். பச்சை மிளகாயை நீளமாக கீறிக் கொள்ளவும். கொத்தமல்லி மற்றும் புதினாவை நன்கு நீரில் அலசி அதன் இலைகளை சிறிதாக நறுக்கிக் கொள்ளவும். பின்பு ஒரு குக்கரை அடுப்பில் வைத்து அதில் எண்ணெய் ஊற்றி காய்ந்ததும் கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், இஞ்சி பூண்டு விழுது, சோம்புத்தூள், பச்சை மிளகாய் போட்டு தாளிக்கவும். பின் அதில் நறுக்கிய வெங்காயம் தக்காளியை போட்டு நன்கு வதக்கி சிறிது நேரம் கழித்து கரம் மசாலா தூள், மிளகாய் தூள் சேர்த்து வதக்கவும். பிறகு அதில் கொத்தமல்லி மற்றும் புதினாவை போட்டு வதக்கவும். பின்னர் கழுவி வைத்துள்ள அரிசியை அத்துடன் சேர்த்து ஐந்து நிமிடம் கிளறி விட்டு, பின்னர் அதில் தண்ணீர் மற்றும் உப்பு ஆகியவற்றை வேண்டிய அளவு சேர்த்து மூடிவிட்டு மூன்று விசில் வந்ததும் இறக்கவும். பின்னர் அதனை ஒரு முறை கிளறி விட்டு பரிமாறவும். இதனுடன் சாப்பிட உகந்த உணவுகள்: தயிர் பச்சடி, கொத்தமல்லி சட்னி, தேங்காய் சட்னி, ஊறுகாய், உருளைக்கிழங்கு பொரியல். Like and subscribe and share the YouTube channel.